அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடத்தில் அலகு ஐந்தில் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு பார்க்க போகிறோம்பா. சரியாப்பா? சூரியனிலிருந்து பூமியானது அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்சம் தூரத்துக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த தூரத்தை ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு சூரியனுக்கும் மற்றொரு குவியத்துக்கும் இடையே உள்ள தூரத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த கொஷினை நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், எனக்கு புரியுற மாதிரி தீர்வு கொடுக்கப்பட்டவை. இந்த மாதிரி எல்லா மாணவர்களும் அழகாக எடுத்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களாப்பா? ஒரு சூரியன் வந்து பூமி சுற்றி சுற்றி வருது சரிங்களா? ஒரு நீள்வட்டு பா சுற்றுதுப்பா. போடலாமா? டயக்ராம் போடலாம்ப்பா. பாருங்க, டயக்ராம் போடுறோம் பாருங்க. சரிங்களா? இப்போது பூமி வந்து இங்கே இருக்குது. சரியாப்பா? அப்புறம் நீட்டில் சுற்றி வரலாமா? ரைட், நீள்வட்டத்தை சுற்றி வரேன். இது என்னன்னு சொல்கிறோம், நம்ம முனைன்னு சொல்லியிருக்கோம், ஏன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இது என்னவா இருக்கும்? A dash. ஓகேப்பா? அப்போ இங்கே தான் இருக்குது எஸ். ஓகேவா? யார்? சூரியன் இங்கே தான் இருக்குது. அப்போ பூமி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல இருக்குதுப்பா. பூமி தூரத்தில் இருக்குது. சரியா? ஸோ பாருங்க, இது வந்து எஸ் டேஸ், இது வந்து என்னது? S dash. ஓகேவாம்மா? இது வந்து மையம் சி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவாப்பா? சொல்ல விஷயம் புரியுதா? அவ்வளோதான் விஷயம். இதை வச்சு நம்ம அழகாக நம்மளாம் சம் போடலாம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன், சூரியன் இங்கே இருக்குது, பூமி இங்கே இருக்குது. என்ன சொல்கிறோம்? இது எஸ், அப்போ இது சியாக இருக்கும். அப்போ இது ஒன்றா இருக்கும், மையத்துலேருந்து இதுவும் சியாக இருக்கும். இது கேப் என்ன இருக்கும்? ஏவாக இருக்கும். சரியாப்பா? இதுதான் சப்ஜெக்ட்டு. ஓகேவா? சூரியன்லேருந்து அதிகபட்சம், அதாவதுன்னா சூரியன்லேருந்து பூமி வந்து அதிகபட்சம். அப்போது S A dash, S A dash, S A dash அல்லது ஏ டேஷ் எஸ்ன்னு சொல்லலாம். சரியாப்பா? S A dash equal to என்ன சொல்கிறாங்க? ஒன் ஃபிஃப்டி டூ, அதாவது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு கிலோமீட்டர். சரியாப்பா? அதுதான் சொல்கிறோம் நம்ம ஏ ப்ளஸ் சி அப்படின்னு சொல்கிறோம். A plus C equal to நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? குறைந்தபட்சம் சொல்லும் போதோ பக்கத்துலேயே இருக்குது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியலையாப்பா? அப்புறம் சொல்கிறத குறைஞ்சபட்சம் எஸ்ஏ, எஸ்ஏ. ஓகேப்பா? எஸ்ஏ அல்லது ஏஎஸ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களாப்பா? தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு கிலோமீட்டர். இது என்ன சொல்கிறோம்? குறைந்தபட்சம்னு சொல்ல A minus C, A minus C. ஓகேப்பா? அப்போ என்ன சொல்கிறாங்க? ஏ மைனஸ் சி வந்து என்ன சொல்கிறாங்க? தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு கிலோமீட்டர். புரியுதாராம்மா? கொஸ்டின் பண்ணுற மாதிரி சூரியனுக்கும் மற்றொரு குவியத்திற்கும், சூரியனுக்கும் மற்றொரு குவியத்தோ இருக்கு பாருங்க. இது ஒரு சி, இது ஒரு சி. அப்போ சி பிளஸ் சி என்ன தெரியுமா? Two C. So S S dash equal to two C Rama. இதான் நம்ம கொஸ்டின் கேட்டிருக்காங்க ராமா.
சரிங்களாப்பா? இப்போ இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா? இது ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டுன்னு எடுத்துக்கலாமாப்பா? நம்ம எலிமினேஷன் மெத்தட் நம்ம போடணும் இல்லையா? அது மாதிரி சால்வ் பண்ணிடலாம்ப்பா. அப்புறம் என்ன சொல்கிறாங்க? ஏ ரெண்டுல இருந்து சரியா ஒன்றுல இருந்து என்ன பண்ணுறோம்? ரெண்டை சப்ராக்ட் பண்ணுறோம். கழிச்சிடலாமா? A plus C equal to நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு ஆறு. A minus C equal to தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு. ஓகேவா? சப்ராக்ட் பண்ணும்போது என்ன குறி சேஞ்சஸ் ஆகிடும்லவா? குறி மாறி இல்லையா? மாற்றிட்டேன். ஓகேவா? இப்போ இது கேன்சல் ஆகிடுச்சு. Two C two C equal to நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏன்னா பத்தி அடுக்கு ஆறு வந்து சேமாக இருக்குது. அப்போ பத்தின் அடுக்கு ஆறு அப்படியே போட்டுடலாம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு கழிச்சிருப்பா. ஓகேவா? அஞ்சு என்ன இருக்கும்? ஒன்று. அப்புறம் ஒரு ஏழு. ஓகேவா? அங்கே ப என்ன இருக்கும்? ஒன்று கொடுத்துட்டீங்க. நாலு பதினொன்று பதினஞ்சு பதினஞ்சு வரும்? பதினாலு. பதினாலு ஒம்பது போச்சுன்னா அஞ்சு. சரியாப்பா? ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஓகேடாமா? சொல்ல புரியுதா? இப்போ நம்ம ஹோல் நம்பர் மாற்றிடலாமா? அப்போ டூ சி ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு இன்ட்டு இந்த பத்தின் அடுக்கு ஆறு எப்படி பிரிக்கிறேன்னு பார்த்தோன்னா பத்து இன்ட்டு பத்தின் அடுக்கு அஞ்சுன்னு பிரிக்கிறேன். சரிங்களாப்பா? அடிமான சமமாக இருந்தால் அடுக்கு கூட்டிக்கலாம், இதெல்லாம் பெருக்கல்ல. சரிங்களா? A power m into A power n, A power m plus என்னன்ற விதி பிரகாரம். சரிங்களாப்பா? மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வேணும்? டூ சி ஈக்குவல் டு ஐம்ப ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு அஞ்சு. சரியாப்பா? இதுதான் வந்து யாருக்கு யாருக்கு சூரியனுக்கும் மற்றொரு குவியத்திற்கும் இடையே உள்ள தொலைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறோம் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு அஞ்சு கிலோமீட்டர். ஓகேண்ணம்மா? புரிஞ்சுறாமா? ஓகேங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களாப்பா? மெயினாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு புரியுதா புரியலான்னு தெரியும். சரிங்கப்பா? நன்றிப்பா.